தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, விஜய் டிவி பிரபலம் K P Y Bala. இந்த பையன் வந்து ஆல்ரெடி விஜய் டிவில பிரபலம். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு உதவி செஞ்சு அதை வீடியோ எடுத்து போட்டு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போஸ்ட் பண்ணி அதன் மூலமா வந்து பிரபலம் அடைந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஆந்திரால வந்து ஹர்ஷா சாயின்னு ஒரு பையன் இருக்கான் பாத்தீங்களா? எல்லாருக்கும் வந்து திடீர்னு போவான், கையில கட்டுக்கட்டா பணத்தை எடுத்து கொடுப்பான், நிறைய உதவி செய்வான். அதன் மூலமா பிரபலமான அந்த ஹர்ஷா சாய் மாதிரி தான் இந்த K P Y பாலாவும் இங்க தமிழ்நாட்டுல நிறைய உதவிகள் செஞ்சு அதன் மூலமாக பிரபலம் அடைந்த ஒரு நபர். இப்ப அந்த ஃபேமஸான அந்த ஒரு புகழ்ச்சியை வச்சுக்கிட்டு இந்த K P Y Bala படமும் நடிச்சு அந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. சிவகார்த்திகேயனுக்கு போட்டியா ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. சரி, ஓகே. இப்ப இந்த பையன் மேல பல குற்றச்சாட்டுகள் வருதே, இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையா பொய்யா, இந்த பையன் மேல எழக்கூடிய சந்தேகங்கள் என்னங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். ஆரம்பத்திலே சொல்லிடுறோம், இந்த பையன் நல்லவன் கெட்டவன் அப்படின்னு முத்திர குத்துறதுக்காக நாம வரல. இந்த பையன் உதவி செய்யற அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ராடு வேலை பண்ணியிருக்கிறான். அதையெல்லாம் ஆதார ஆதாரத்தோட வந்து சொல்ல போறோம், சரிங்களா? இப்போ இந்த பையனோட இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து தரவா நான் செக் பண்ணிட்டு தான் இந்த வீடியோவே போட வரேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா அவன் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கான். அந்த வீடியோஸ்ல எல்லாத்துலயுமே வந்து எதர்ச்சையா வந்து K P Y Bala அந்த பையன் நடந்து போறான். அந்த இடத்துல வந்து ஒரு ஏழ்மையான நபர் இருக்காரு, எதர்ச்சையா சந்திக்கிறாங்க. திடீர்னு வந்து கையில இருந்து ஒரு பத்தாயிரத்தை எடுத்து கொடுக்குறாரு, கையில இருந்து திடீர்னு ஒரு ஒரு லட்ச ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு, அந்த நபருக்கு திடீர்னு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுக்குறாரு. எதர்ச்சையா சந்திக்கிறாங்களாம், உடனே அவங்களோட தேவையை இவர் பூர்த்தி பண்றாராம் ஆன் the ஸ்பாட்ல. அப்படித்தான் வீடியோக்கள் தயார் செய்யப்பட்டிருக்கு. ஆனா அந்த வீடியோவெல்லாம் செக் பண்ணி பாத்தீங்கன்னா இது பக்கா ஸ்கிரிப்டட் அப்படிங்கிறது தெளிவா தெரியும். என்னன்னா அந்த பாலா பையன் வரான், அவனுக்கு வந்து நாலஞ்சு ஷாட்டு தனியா எடுத்திருக்காங்க. அப்புறம் அந்த உதவி பெறக்கூடிய நபர் அவருக்கு நாலஞ்சு ஷாட்டு, அவருக்கு வந்து என்ன பேசணும்னு டைலாக்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க, அவன் எப்படி நடிக்கணுங்கிறத சொல்லி கொடுத்துருக்காங்க. அதன்படி அந்த நபர் நடிக்கிறார், அதன்படி அந்த நபர் பேசுகிறார். உடனே பாலா உதவி செய்கிறார். அதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டு ஒரு மினி ஷார்ட் பிலிம் மாதிரி இவங்க பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா? இப்போ இது அதுல வந்து நான் இன்னொரு வீடியோ பார்த்தேன். அதை பார்த்த உடனே ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து ஃப்ராடு ஃப்ராடுத்தனம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன அப்படின்னா, ஒரு பையன், ஒரு சின்ன பையன் வந்து ஜிம்முல வேலை செஞ்சுட்டு இருப்பான். அந்த ஜிம்முல வேலை செய்யற பையனுக்கு திடீர்னு K P Y Bala போவாராம். ஜிம்முல இருந்து அந்த பையனை வெளியில கூட்டிட்டு வருவாராம். உடனே கண்ணை கட்டி காட்டுவாராம், ஒரு சர்ப்ரைஸாம். பார்த்தா அந்த இடத்துல வந்து ஒரு மினி ஸ்ட்ரீட் ஃபுட் வேனு, இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் தள்ளுவண்டி கடை மாதிரி இப்பெல்லாம் வந்து மினி ஸ்ட்ரீட் ஃபுட் வேன் உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வந்து இவரு அந்த பையனுக்காக புதுசா வாங்கிட்டு வந்து எல்லா செட்டப்போடையும் அந்த மினி ஸ்ட்ரீட் ஃபுட்ல வந்து பேனரோட அந்த உள்ள அடி அடுப்பு, அந்த சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்களோட எல்லாத்தோடையும் ஒரே செட்டா அப்படியே அந்த வண்டியை கொண்டாந்து நிறுத்தியிருப்பாரு. இந்த பையனுக்கு வந்து சர்ப்ரைஸா காட்டுறாராம், கண்ணை கட்டி கூட்டிட்டு வந்து சர்ப்ரைஸா காட்டுறாராம். இத வந்து எப்படி நம்புறது? யார் தலையில மிளகா அரைக்கிறான் அந்த பையன்? அந்த வீடியோவை பாக்குறவங்களுக்கு நல்லா தெரியும். முதல்ல எப்படின்னா அந்த பையனுக்கு தனி ஷாட், ஒரு நாலஞ்சு ஷாட், அந்த பையன் ஜிம்ல வேலை செய்யற மாதிரி ஒரு நாலஞ்சு ஷாட் எடுத்துடுறது. எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாலா வந்து அந்த வண்டியோட வரான்.
அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் வேன் இருக்கு இல்லையா, அது அதோட வரான். அது வந்து தனி ஷாட்டு. அதுக்கப்புறம் இவன் பாலா ஜிம்முக்குள்ள போறான், அது ஒரு ஷாட்டு. அங்க போயிட்டு அந்த பையனை வந்து கண்ணை கட்டி கூட்டிட்டு வெளியில வரான், இது ஒரு ஷாட்டு. அதுக்கப்புறம் அந்த கண்ணை திறந்து காட்டுறான், உடனே வேன் வருது. இந்த பையனும் வந்து ஓ சர்ப்ரைஸ், ஓ thank you பாலாண்ணா அப்படின்னு அப்படியே கட்டி பிடிக்கிறாராம். அப்படியே சென்டிமெண்டா அங்க வந்து ரெண்டு மூணு டைலாக்கு. உடனே பாலா சொல்றாரு, இந்த வேன் வச்சு நீ பொழைச்சிக்கப்பா, இனிமே வந்து நீ இந்த ஜிம்முக்கெல்லாம் போக வேண்டாம், ஜிம்மு வேலைக்கெல்லாம் நீ போக வேண்டாம் அப்படின்னு. அந்த பையன் யாரு என்ன, அவன் உதவி கேட்டானா கேட்கலையா, என்ன காரணத்துக்காக ஜிம்முல வேலை செய்யற ஒரு பையனுக்கு ஏன் ஸ்ட்ரீட் ஃபுட் வேனு கொடுக்கணும்? சரி ஓகே, அப்படியே நீ கொடுக்குற, அதை ஏன் இந்த இப்படி ஷார்ட் ஃபிலிம் மாதிரி எடுத்து எடுத்து போடுற? அப்ப அந்த பையனுக்கு வந்து ஆல்ரெடி அந்த பையன் கிட்ட சொல்லி அவனுக்கு டைலாக் எல்லாம் எழுதி கொடுத்து அவனை இப்படி நடிக்கணும் அப்படின்னு நடிக்க வச்சு இப்படித்தானே எடுத்து போட்டிருக்கிற. அப்ப இதுல வந்து பார்க்கும் போதே தெளிவா தெரியுது இது ஃப்ராடுன்னு. அதுலயும் முக்கியமா அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் வேனுக்கு நம்பர் பிளேட்டை காட்டவே இல்லை. உண்மையிலே அந்த வண்டி யார் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணிருக்கு? பாலா பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணிருக்கா? இந்த பையன் வாங்கி கொடுத்தானா, இல்ல வேற ஏதாவது ட்ரஸ்ட் பேர்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்கா? இப்படி பல சந்தேகம். அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான் அந்த பையன். எந்த ஆம்புலன்ஸ்லயுமே நம்பர் இல்ல, நம்பர் பிளேட்டே இல்ல. ஒரே ஒரு ஆம்புலன்ஸ்ல நம்பர் பிளேட் இருந்தது. அதையும் இந்த பாலா பையன் போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த நம்பர் பிளேட்டை மறைச்ச மாதிரியே நின்றுப்பான். இன்ஸ்டாகிராம்ல போய் பார்த்தவங்களுக்கு தெரியும். அதுல வந்து நம்பர் பிளேட்டை மறைச்சிருக்கான். சரி, அதையும் தாண்டி அந்த நம்பர் பிளேட்டை எடுத்து ஆன்லைன்ல செக் பண்ணி பார்த்தா அது வந்து வேற ஒரு நபரோட, ஒரு தொழிலதிபரோட ஒரு கார் நம்பரா இருக்கு. அப்போ அந்த ஆம்புலன்ஸோட அந்த அந்த ஆம்புலன்ஸோட நம்பர் அது வந்து ஃபேக் நம்பர். சோ நமக்கு நல்லா எல்லாருக்குமே நல்லா தெரியும், ஒரு நம்பர் இன்னொரு வண்டிக்கு கொடுக்கப்பட மாட்டாது. ஒரே நம்பர் இன்னொரு வண்டிக்கு தரமாட்டாங்க. ஆம்புலன்ஸுக்கு கொடுக்குற நம்பரை வந்து இன்னொரு சொகுசுக்காருக்கு எப்படி கொடுப்பாங்க? ஒரு வண்டிக்கு ஒரு நம்பர் தான் கொடுப்பாங்க. அப்போ வேற ஒரு நபரோட கார் நம்பர் எடுத்துட்டு வந்து இந்த ஆம்புலன்ஸுக்கு ஃபேக்கா போட்டு யாரை ஏமாத்துறீங்க? சரி, இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொல்றாருல்ல, இந்த பதினஞ்சு ஆம்புலன்ஸும் நீங்க செகண்ட் ஹேண்ட்ல வாங்குனீங்களா இல்ல வந்து ஃப்ரெஷ்ஷா வாங்குனீங்களா? யார் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணீங்க? KPY Bala அந்த பையன் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கினானா, இல்ல வந்து அவன் வேற ஒரு ட்ரஸ்ட் மூலமா ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கினானா? ட்ரஸ்ட் இருக்கா இல்ல வேற ஏதாவது ட்ரஸ்டோட டைப் இருக்கா அப்படின்னு கேட்டா எனக்கு எந்த ட்ரஸ்ட் ட்ரஸ்டோடையும் வந்து எந்த ஒரு டைப்பும் இல்ல. அது மட்டும் இல்லாம நான் என்னுடைய சொந்த சம்பளத்துலதான், சொந்த வருமானத்துலதான் இந்த ஹெல்ப் எல்லாம் பண்றேன் அப்படிங்கிறான். இந்த பையன் விஜய் டிவில வேலை பாக்குறான், எவ்வளவு சம்பளம்? சரி ஈவெண்ட் போறாங்கிறான், ஈவெண்ட்ல போனா உனக்கு எவ்வளவு சம்பளம் கொடுத்துட்டாங்க? இப்ப நீ படம் நடி படம் நடிக்கிறேன் அப்படின்றான், இது வரைக்கும் எத்தனை படத்துல நடிச்சிருந்த, எவ்வளவு சம்பளம் வாங்கின, அந்த பணம் அந்த பணம் அந்த பணத்துக்கான கணக்கை காட்டு, விஜய் டிவில நீ சம்பாரிச்சதுக்கான ப்ரூஃபை காட்டு, எவ்வளவு சம்பளம் வாங்கின, ஈவெண்ட் போனா நீ எவ்வளவு பணம் வாங்குவ, அக்கௌண்ட்ல வாங்குவியா, கேஷா வாங்குவியா, இப்படி ஆயிரத்தி எட்டு கேள்விகள் இருக்கு. நாளைக்கு ஐடி ரைட்லாம் வந்துச்சுன்னா அவங்க வந்து கேள்வி கேட்டாங்கன்னா பதில் சொல்ல முடியாது. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர்லாம் வந்தாங்கன்னா உன்னை சீட்டிங் கேஸ்ல பிடிச்சி உள்ள தூக்கி உள்ள தூக்கி போட்டுருவாங்க. ஏன்னா செய்யறது அத்தனையும் ஃப்ராடு தனம். எந்த வண்டிக்குமே ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் இல்ல. பெட்ரோல் பங்க்ல இருக்கிற ஒரு பையனுக்கு திடீர்னு இவர் வண்டி வாங்கி கொடுக்குறாராம், அந்த வண்டியோட நம்பர் பிளேட்டு மறைச்சிருக்கு. அதே மாதிரி இன்னொரு பையனுக்கு வண்டி வாங்கி கொடுக்குறான், அதுல வந்து நம்பரை வந்து ஸ்கெட்ச் வச்சு அழிச்சிருக்கான். ஸ்கெட்ச் வச்சு எதுக்கு நம்பரை அழிக்கிற, அது என்ன நம்பர்னு காட்டு. ஏன் அந்த நம்பர் வந்து தெரிஞ்சுட்டா நீ செய்யற ஃப்ராடு வேலை தெரிஞ்சிருமா, அதுக்காக தான் நம்பரை அழிச்சிருக்கியா? எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் ஃப்ராடு வேலை பண்ணிட்டு அப்புறம் வீடியோ வேற போட்டிருக்கான். நான் வந்து என்னோட சொந்த உழைப்புல அந்த வருமானத்துலதான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றேன், இதை வந்து பிடிக்காம என்னை வந்து சர்வதேச குற்றவாளி ரேஞ்சுக்கு பேசுறாங்க அப்படின்னு. நிச்சயமா அப்படிதான் பேசுவாங்க. நேபாளத்துல இப்படிதான் ஒருத்தன் ஆரம்பத்துல சோசியல் மீடியா மூலமா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தான், நல்ல பேர் வாங்கினான், உன்ன மாதிரியே பிரபலம் அடைஞ்சான். திடீர்னு நேபாள கவர்மெண்ட்டுக்கு எதிராகவே கலவரத்தை தூண்டுனான். இப்ப லேட்டஸ்டா நேபாளத்துல நடந்த கலவரத்துக்கு அவன் தான் காரணம். இந்த ஜென்சி கிட்ஸை பூரா தூண்டி விட்டான். அதே மாதிரிதான் ஆந்திராவில் அந்த ஹன்ஷா சாயின்னு ஒருத்தன், அவனுக்கு பணம் எங்க இருந்து வருதுன்னே தெரியல, திடீர்னு லட்ச லட்சமா கொண்டு வந்து கொடுக்குறான். இந்த மாதிரி திடீர் திடீர்னு கொண்டு வந்து கொடுத்து அதை வீடியோ எடுத்து போட்டு பிரபலமாகி நாளைக்கு அவன் மூலமாக அவன் சொன்னா லட்சக்கணக்கான பேர் கேட்பாங்க, லட்சக்கணக்கான பேர் ஒண்ணு கூடுவாங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இந்த சோசியல் மீடியா மூலமாக சில கயவர்கள் இந்த மாதிரி நாட்களை உருவாக்குறாங்க. நான் என்ன சொல்றேன், பாலா நீ உதவி செய், நீ செய்ய வேணான்னே சொல்லல, நீ தாராளமா செய், நீ வீடியோ கூட போட்டுக்கப்பா, உன்னை அதுவும் ஒன்னும் குறை சொல்லல, நீ ஆதாரத்தோட எதா இருந்தாலும் பண்ணு. அந்த ஆம்புலன்ஸுக்கெல்லாம் நம்பர் எங்க, அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் யாரு பேர்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, நீ இத்தனை பேருக்கு பைக் வாங்கி கொடுத்துருக்க, அந்த பைக் யார் பேர்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, ஒரு பையனுக்கு மினி டிஃபன் வேன், அதாவது அது அந்த மினி ரெஸ்டாரண்ட் வேன் இருக்கு இல்லையா, ஸ்ட்ரீட் ஃபுட் வேன், அதை வந்து நீ வாங்கி கொடுத்துருக்க, அது வந்து யார் பேர்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கா இல்லையா? இத்தனை வண்டியும் நீ வந்து ஒரே ஆளு உன் பேர்லயே நீ வாங்க முடியாது. நீ என்ன சொல்ற, எனக்கு ட்ரஸ்ட் கூட எந்த ஒரு டைஅப்பும் இல்லைன்ற. அப்ப ட்ரஸ்ட் கூட டைஅப் இல்லைன்னா நீ ஒரு ஆள் இத்தனை வண்டியை எப்படி வாங்கின? அந்த வண்டியெல்லாம் உன் பேர்ல ரிஜிஸ்டர் ஆயிருந்தா அதுக்கு நீ டாக்ஸ் கட்டணும் போகணும். இதெல்லாம் வந்து நம்புற மாதிரியே இல்ல பாலா. சோ இதுதான் வந்து விஷயம். அந்த பையன் மேல வந்து நமக்கு நிறைய சந்தேகங்கள் எழுது, சரிங்களா? அந்த சந்தேகங்கள் வந்து சாதாரண விஷயம் இல்ல. நேபாளத்துல நடந்த மாதிரியே இங்கேயும் வந்து நடப்பதற்கு நிறைய சமூக ஆர்வலர்கள் அப்படிங்கிற பேர்ல நிறைய கூட்டத்தை உருவாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. இந்த பையன் அமெரிக்கா போயிருக்கான். கேட்டா வந்து ஷூட்டிங்காக போனேன் அப்படின்றான். ஸோ ஒரு ப்ரோக்ராம்காக போனேன்னு. ஸோ அமெரிக்கா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பையன் வந்து இந்த மாதிரி உதவி செஞ்சு இன்ஸ்டாகிராம்ல வீடியோவே போடுறான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் அந்த மாதிரி எதுவுமே செய்யல. அப்ப அமெரிக்காவில் அவன் யாரை மீட் பண்ணான்? ஸோ இப்படிப்பட்ட சந்தேகங்கள் எழுது, சரிங்களா? ஒருவேளை இந்த பையனுக்கே தெரியாம இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் இப்படிதான் பண்ணுவானுங்க. ஸோ அவங்களோட ஆட்கள் கிட்ட இந்த பையன் மாட்டிக்கிட்டானா அப்படிங்கிற சில சந்தேகம்லாம் எழுது. ஏன்னா இப்ப அமெரிக்காலாம் பாத்தீங்கன்னா இப்படிதான் நாட்டுக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணுவான். அங்க வந்து சோசியல் மீடியா மூலமா போராளிகள் அப்படிங்கிற மாதிரி யாராவது ஒருத்தன் ரெண்டு பேரை வந்து இவனே உருவாக்குவான். இவனே உருவாக்கி அவன் சொன்னா எல்லா இளைஞர்களும் கேட்கிற மாதிரி. இப்ப இளைஞர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பாலா வந்து பாலா ரொம்ப நல்லவருப்பா, உங்களை மாதிரி நான் வரணும், உங்களை மாதிரி நான் வரணும், நீங்க வந்து மனித கடவுள் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த பையனை பயங்கரமா பாராட்டுறாங்க. ஆனா அவன் போடுற வீடியோவை கொஞ்சம் உத்து கவனிச்சா அவன் செய்யற ஃப்ராடு தனம் என்னங்கிறது தெரியும். நீ நேர்மையானவனா இருந்தா வண்டியோட ரிஜிஸ்டர் நம்பர் எல்லா நம்பர் ரிஜிஸ்டர் நம்பரையும் காட்டு, பைக்ல இருந்து ஆம்புலன்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் காட்டு. நீ எதுக்காக இப்படி ஒரு மினி ஷார்ட் பிலிம் மாதிரி எடுத்து போடுற? உதவி செய்றியா, நேரா போய் அவங்களுக்கு உதவி பண்ணு, ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்து போடு போதும். எதுக்கு அவங்களையும் நடிக்க வச்சு நீயும் அதுல நடிச்சு எதார்த்தமா நடந்து போறாராம், எதார்த்த எதார்த்தமா அப்படியே பாக்குறாராம், உடனே ஹெல்ப் பண்றாராம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? எதுக்கு தேவையில்லாம அவங்கள வயசானவங்களை கூட்டிட்டு வந்து அவங்கள நடிக்க வச்சு அவங்க பேரையும் கெடுத்து? தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாத. இதுல வந்து என்னன்னா, இப்ப நீ ஒரு அந்த பையன் ஒரு வீடியோ போட்டிருக்கான், KPY Bala போட்டிருக்கான். அதுல அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, என்ன வந்து சர்வதேச குற்றவாளி ரேஞ்சுக்கு பில்டப் பண்றாங்க, நான் வந்து ஒரு அன்னாட காட்சி அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறான். ஓகே, நீ எல்லாத்துக்கும் ப்ரூஃபை காட்டிடுப்பா. நீ ப்ரூஃபை காட்டிட்டீன்னா உன்னை எல்லாருமே நம்புறோம். இப்ப இப்ப வந்து KPY Bala கெட்டவன்னு சொல்லவே இல்லை, உன் மேல எழக்கூடிய சந்தேகங்களை தான் வந்து சொல்லியிருக்கிறோம். சோ இப்ப இந்த பாலா பையன் மேல எழக்கூடிய சந்தேகங்களை சொல்லியாச்சு. இதற்கு பிறகு அந்த பையன் வந்து இத்தனை வண்டியும் இன்னார் பேர்ல தான் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, இப்படிதான் வந்து அமௌண்ட் கொடுத்து வாங்கினேன், கேஷா கொடுத்து வாங்கினா இல்ல பேங்க் டிரான்ஸ்பர்ல ஒயிட் மணியா கொடுத்து வாங்கினா, இது எல்லாமே வந்து கணக்கு காட்டணும். அவன் காட்டணும், பிளாக்ல வாங்கினியா ஒயிட்ல வாங்கினியா, இந்த பணம் வந்து ஏது. அது மட்டும் இல்லாம உன்னோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை காட்டு. நீ வந்து இது வரைக்கும் எவ்வளவு பணம் சம்பாரிச்சிருக்க, இப்ப நீ உதவி செஞ்சிருக்க இல்லையா, ஆம்புலன்ஸு, பைக்கு, அந்த வேன் வாங்கி கொடுத்தது, இந்த மாதிரி நிறைய உதவி பண்ணிருக்கிற. உதவி செஞ்சது திடீர் திடீர்னு ஒரு லட்சம் கொடுத்துருக்க, பத்தாயிரம் கொடுத்துருக்க, ரெண்டு லட்சம் கொடுத்துருக்க. அந்த பணம் அந்த அமௌண்ட் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணுவோம். நீ உதவி செஞ்ச அமௌண்ட் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி உன்னோட வருமானத்தையும் கால்குலேட் பண்ணுவோம். ரெண்டும் ஈக்குவலா வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். உன்னுடைய வருமானம் என்ன, அதுக்கான ப்ரூஃபை காட்டு. இந்த உதவி செஞ்ச இந்த பணம் உனக்கு எங்க இருந்து வருது, இதை நீ காட்டு. வெளிநாட்டுல இருந்து பணம் வரலன்னு சொல்லிட்ட, ட்ரஸ்டும் இல்ல, எந்த ட்ரஸ்டோட டையப்பும் இல்ல அப்படின்னு சொல்லிட்ட. முழுக்க முழுக்க உன்னோட வருமானம் அப்படின்னா உனக்கு எவ்வளவு வருமானம் வருதுன்னு நீ காட்டு. வருமானத்தை நீ காட்டிட்டீன்னா நீ நீ காட்டு. அதே போல இந்த வண்டி வாங்கி கொடுத்துருக்கல, இந்த எல்லா வண்டிக்கும் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ரூஃப் எப்படி வாங்கின எல்லாத்தையுமே வந்து நீ மக்கள் முன்னிலையில ஆதாரத்தோட காட்டு. அந்த நம்பர் பிளேட் எல்லாம் எதுக்கு மறைச்ச, எதுக்கு நம்பர் எல்லாம் அழிச்ச, இதுக்கெல்லாம் நம்பர் பிளேட்டே இல்லாம நீ நிறைய வண்டி வாங்கி கொடுத்துருக்குற, அதெல்லாம் இப்ப எங்க இருக்கு, யார் பேர்ல இருக்கு, இப்ப அந்த வண்டி ஓடுதா என்ன, எதுவுமே தெரியல. ஆனா இவன் உதவி செய்யறான்னு எல்லாம் அப்படியே பொங்குறானுங்க, ஆ பாலா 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 எல்லாம் இந்த ஜென்சி கிட்ஸ், இந்த சின்ன சின்ன பசங்க. இவங்களுக்கு அரசியலும் தெரியாது, இவங்களுக்கு வந்து சூழ்ச்சி பண்றவன் யாருங்கிறத கண்டுபிடிக்கிற அந்த இதுவும் கிடையாது. சோசியல் மீடியால எது வந்தாலும் நம்ப வேண்டியது இந்த ஜென்சி கிட்ஸ். இப்ப நாளைக்கே வந்து பாலா வந்து ஏதாவது ஒரு சமூக வலைதளத்துல ஹார்ஷா யாரை பத்தியாவது பேசி ஏதாவது ஒன்ன தூண்டி விடுறான் அப்படின்னா ஒரு ஒரு லட்சம் பேராவது கூட மாட்டான், கண்டிப்பா கூடுவான், கூடி பிரச்சனை பண்ணுவான். சரிங்களா? இதுக்குதான் சொல்றோம், இந்த Gen Z kids, two K kids இவங்கள்ட்ட எல்லாம் தெளிவா சொல்றோம், எல்லாத்தையுமே நம்பாதீங்கடா, கண்மூடித்தனமா நம்பாதீங்க அப்படிங்கிறத சொல்றோம். சரிங்களா? உங்களுக்கு இது இன்னமும் சந்தேகம் இருந்தா அந்த பையனோட இன்ஸ்டா வீடியோஸ் எல்லாத்தையும் போய் பாருங்க, ஒரு ஒரு வீடியோவையும் செக் பண்ணி பாருங்க. அவன் பிளான் பண்ணி ஒரு ஷார்ட் பிலிம் மாதிரி தான் எடுத்து போட்டிருப்பான். எல்லாமே ஸ்கிரிப்டட், முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு எடுக்கப்பட்டதுதான். சரிங்களா? அந்த பையன் வந்து எதார்ச்சியெல்லாம் யாருக்கும் உதவி பண்ணல. அந்த வண்டியில நீங்களே வீடியோவெல்லாம் எடுத்து போய் பாருங்க, எதுலையுமே நம்பர் பிளேட் இருக்காது. இருந்தாலும் இவன் மறைச்சிருப்பான், மாலையை போட்டு மறைச்சிருப்பான், இவன் ஆளு குறுக்க நின்று மறைச்சிருப்பான், ஸ்கெட்ச் எடுத்து நம்பர் பிளேட்டை அழிச்சிருப்பான். சில வண்டியில நம்பர் பிளேட்டே இருக்காது, நம்பர் பிளேட்டை காட்ட மாட்டான் அந்த வீடியோவுல. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவன் ஃப்ராடு பண்றான் அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. இதுக்கு அடுத்து இவன் இன்னும் என்ன பதில் சொல்றான் அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆனா இதை வந்து சாதாரணமா விட மாட்டாங்க கவர்மெண்ட். கண்டிப்பா இவன் மேல வந்து கவர்மெண்ட்டுக்கும் சந்தேகம் வரும், ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கும் சந்தேகம் வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம் பாலா வந்து இதுக்கு என்ன ரிப்ளை பண்றான் அப்படிங்கிறத. இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.